அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குள்ள விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குள்ள விஷயம் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்துல வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அடுத்த ராசி வந்து சிம்ம ராசிக்கு உண்டான ஆவணி மாத பலன்கள் தான் பார்க்க போறோம். சிம்ம ராசியில உங்க ராசிநாத சூரிய பகவான் ஆட்சி பெற்று வந்து உட்கார்றார். அதே போல 5, 8க்கு உண்டான குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. அப்ப சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கேது பகவானும் 8ஆம் வீட்டுல வந்து ராகு பகவான் இருக்காங்க. இந்த 7ஆம் இட சனி பகவான் பாத்தீங்கன்னா கண்டக சனின்னு பெயர். சரி, இந்த கண்டக சனி காலத்துல என்னென்ன செய்யக்கூடாது? பொதுவா பாத்தீங்கன்னா 2ஆம் வீட்டுல கேது இருக்காரு, 8ஆம் வீட்டுல ராகு இருக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் திசாபுத்தி காலமோ இல்லை ராகு கே திசாபுத்தி காலம் நடந்துகிட்டு இருக்க பட்சத்தில் நீங்க திருமண வாய்ப்பு கட்டாயம் எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி கூட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. தசாபுத்தி காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையை கொடுத்து ஏமாறக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுத்துரும். ஏன்னா 7ஆம் இடம் வந்து லைஃப் பார்ட்னர், ஃப்ரெண்ட் சர்க்கிள், சமுதாய பந்தம், இந்த 3 இடத்தையும் சனி பகவான் தான் குறிப்பார். கண்டக சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடாத விஷயம், நண்பர்களை நம்பி ஒரு அதிகமான பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்காக ஜுவல்ஸ் கேட்குறாங்க, ஏதாவது வச்சு வாங்கி தரலாம், சிரமத்தில் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஜாமீன் போடுறது, சீட்டு போடுறது, வேற ஏதாவது பணம் அமௌண்ட் ரெடி பண்ணி தர்றது, இதெல்லாம் சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா சிம்மராசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் கூட இருந்தாவே நண்பர்களுக்கு மிகப்பெரிய பலம் நீங்கள் தான். நீங்கள் கூட இருந்தாவே அவர்களுக்கு பலம், ஆனால் உங்களுக்கு அது பலவீனம். அதனால அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த கால 2ஆம் வீட்டில் கேது இருக்கிறதுனால யாரையும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்பிக்கை கொடுத்து நீங்கள் செஞ்சு தரேன் பண்ணித்தரேன் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அந்த வாக்குறுதி கொடுக்கறது மூலம் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி வரும். அது சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் பேங்க்குக்கு போயிட்டு இருக்கீங்க, பக்கத்தில் இருக்க கடைக்காரர் வந்து நீங்கள் பேங்க்கு தானே போடுறீங்க, எனக்கோட டியூ ஒன்று கட்டணும்ப்பா, கட்டிடுவாங்கன்னு சொல்லி கையில் கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அது முக்கியமான வேலையாக இருக்காது. நீங்கள் ரெண்டாவது வேலையாக தான் உங்கள் பேங்க் வேலை இருக்கும், நீங்கள் போகிற வேலை ஃபர்ஸ்ட் வேலையாக இருக்கும். ஆனால் உங்ககிட்ட கொடுத்தாரு பாருங்க, அவருக்கு வந்து அன்னைக்கு லாஸ்ட் டேட்டாக இருக்கும் டியூ கட்டுறது. அப்போ நீங்கள் உங்கள் முக்கியமான ஒர்க்கை முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் போயிருக்க மாட்டீங்க. அதனால் மன கஷ்டங்கள் வரும். உதவி செய்யும் போது கூட இந்த காலகட்டத்தில் கவனமாக தான் செய்யணும். அதனால சொல்கிறேன் நான். அதே மாதிரி நீங்கள் பணம் காசு அதிகமாக வச்சுருக்கீங்க, ஒரு அக்கௌண்ட்டில் மாற்றி போடுறீங்கனாலுமே அக்கௌண்ட் நம்பரை சரி வர பார்த்துக்கோங்க. ரெண்டாம் வீட்டில் கேது வந்து ஞாபக மறதியை கொடுக்கும். அதே மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணும்போது சரியாக இருக்கா அதையும் செக் பண்ணிக்கோங்க. குழந்தைகள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா 5க்குண்டான கிரகம் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் நல்ல பெயர் புகழ் வாங்கக்கூடிய யோகத்தில் இருக்காங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு கட்டாயம் நல் மதிப்பும் நல்வரவும் உங்களுக்கு உண்டு. அதே போல் அவங்களுடைய டீச்சர்ஸ் லைனில் எடுத்தாலும் கூட படிக்கும் பொழுது ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் மிஸ் மட்டும் இந்த ஒரு ஆவணி மாதத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அவங்க குழந்தைங்களோட டைமிங்கில் வந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் வரும். என்ன காரணம், கொஞ்சம் விளையாடுத்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் குழந்தைகளுக்கு. அதை நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்தீங்கன்னா குழந்தைகளை சரிவர நீங்கள் வழி கொண்டு வந்துடலாம். இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய எதிர்பாலினத்தோட பழகும் பொழுதும் கொஞ்சம் கவனங்கள் தேவை. ஏன்னா எதுவுமே பலமும் பலவீனமும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த பலத்தையும் பலவீனத்தையும் அடுத்தவங்க தெரிஞ்சுக்கும் போது தான் பிரச்சனையும் வரும், நமக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். ஆனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸுக்காக லவ் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணி தரதுக்காக அதெல்லாம் பண்ணக்கூடிய விஷயத்தையும் பண்ணக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் கேதுங்கும் போது இன்னாரோட பையன் அந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி உங்கள் அம்மா அப்பாவுக்கு நியூஸ் போயிடும். நீங்கள் ஹெல்ப் பண்ண போறீங்க, ஆனால் உங்களுடைய பெயர் அங்கே என்ன ஆகும், பிரச்சனை வந்துடும். அதையும் இந்த மாதம் நீங்கள் சரிவர பார்த்துக்கணும். அப்போ சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால அப்பா கிட்ட தயவு செஞ்சு எதிர்த்து பேசாதீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து எது சொன்னாலும் சரின்னு சொல்லி கேட்டுட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. தாத்தா பாட்டிங்க இருக்காங்கன்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஏன்னா சூரிய பகவான் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் தான் தலைமை கிரகம். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளுமே இருக்கு. அதே மாதிரி 10ஆம் வீட்டுல குரு பகவான் இருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டை வந்து அஞ்சாவது பறவையை பார்க்குறாரு. குரு பகவான் வந்து கேது பகவான் பார்க்கும் பொழுது எப்பவுமே வந்து ஞான கேதுவா மாறுவார். சரிங்களா? அப்ப நன்மைக்கான விஷயத்தை மட்டும் நீங்க வலியுறுத்தி செஞ்சீங்கன்னா இந்த கேது பகவான் நன்மையை செய்வார். மற்றவங்களுக்கு உதவிகள் செய்யும் பொழுது உங்களை எப்பவுமே நீங்க கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், இந்த குறிப்பிட்ட தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கும்போது திருமண வாழ்க்கை வேணாம். ஏன்னா 2, 8 ராகு கேது வர்றது மட்டும் கிடையாதுங்க. உங்க தசாபுத்திகள்லையோ உங்க ஜாதகத்திலேயோ ராகு கேதுக்கள் இதே 2, 8, 1, 7 இருக்கும் பொழுது தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா திருமண காலத்தை அமைத்துக் கொள்ளக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு இல்லற வாழ்க்கை அமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதையும் நீங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தான் திருமணத்தை பத்தி நீங்க பார்த்துக்கணும். சரி, அடுத்து வந்து வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு தொழிற்சாலை நடத்திட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க சேர் மட்டும் அடிக்கடி மாத்தி போட்டுக்கோங்க. ஏன்னா 10ல் குரு வந்தால் பதவியை பறிபோகும் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு. 10ஆம் வீட்டுல வந்து குரு இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்க ஒரு வருஷ பலன் தான் உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். அவர் 10ல் அங்கேயே தான் இருப்பார். அப்ப என்ன பண்ணணும்னா உங்க நான் உட்கார சேரை வந்து அடிக்கடி மாத்தி போட்டீங்கன்னாவே பிரச்சனை வராது. அதுவும் சனி பகவான் தசா புத்திகள் நடக்கும் பொழுது கல்லாப்பேட்டையில் நீங்க உட்காரக்கூடாது. இது ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாதம் அப்படிங்கும்போது உங்க பொருளாதார வளர்ச்சி இருக்கும், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆனா தடைகள் இல்லாம கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கான டிப்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வழிபாடு சிவ வழிபாடு தான். நீங்கள் சிவ வழிபாடு சிறப்பாக எடுத்துக்கோங்க, அதிகாலையும் எடுத்துக்கோங்க. இந்த ஆவணி மாதத்தில் வந்து பள்ளியறை பூஜை பார்ப்பது இன்னும் சிறப்பு உங்களுக்கு. பள்ளியறை பூஜை பார்க்கும்போது மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க, டைமண்ட் கல்கண்டு வாங்கிட்டு போய் சிவனுக்கு கொடுத்து மேக்ஸிமம் 7:30க்கெல்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சிறப்பான வழிபாடு முறைகளை நீங்கள் பார்க்கலாம். அது ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண தடைகள் இருந்தாலும் வேலை வாய்ப்பு தடைகள் இருந்தாலும் இந்த பள்ளியறை பூஜை வந்து உங்களுக்கு சிறப்பான கைமேல் பலனை கொடுக்கும். இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம AstroTamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.